நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க குமார தந்திரத்தில் ஹயக்ரீவ பகவானால் அகஸ்தியருக்கு உபதேசிக்கப்பட்ட சுப்பிரமணிய பிரசன்ன மாலா மந்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவா ஒரு முறை கேட்க போறோம். இந்த மந்திரத்தை மனமுருகி ஒரு முறை கேட்டாலே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்க முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அருள் புரிவான் என்பதாக பல ஸ்ருதி ஹயக்ரீவரே கூறியது. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. இன்றைய தினம் கேட்க கைமேல் பலன் தரக்கூடியது. ஸ்ரீ சுப்பிரமணிய பிரசன்னமாலா மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ரகுமாராய ஷடானனாய சக்திஹஸ்தாய அஷ்டாதசலோச்சனாய சிகாமணி பிரலங்கிருதாய கிரௌஞ்சகிரிமர்தனாய தாரகாசுரமாரணாய ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஓம் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே கௌரீசுதாய அகோரரூபாய உக்ரரூபாய ஆகாசஸ்வரூபாய சரவணபவாய சக்திசூலகதாபரசுவஸ்தாய பாசாங்குஷதோமரபாணமுசலதராய அநேகசஸ்திராலங்கிருதாய ஓம் ஸ்ரீ சுப்பிரமணியாய ஹாரணூபுரகேயூரகனககுண்டலமேகலாத்யநேக சர்வாபரணாலங்கிருதாய சதானந்த சரீராய சகலருத்ரகணசேவிதாய சர்வலோகவசங்கராய சகலபூதகணசேவிதாய ஓம் ரம் நம் லம் ஸ்கந்தரூபாய சகலமந்திரகணசேவிதாய கங்காபுத்ராய சாகினி டாகினி பூத பிரேத பிசாசகணசேவிதாய அசுரகுலநாசனாய ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஹும் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே தேஜோரூபாய பூதக்ரகபேதக்ரகதிசாச்சக்ரகயக்ஷக்ரகராட்சசக்ரகவேதாளக்ரகவைரவக்ரக அசுரக்ரக சர்வக்ரகான்னாகர்ஷயாகர்ஷய பந்தய பந்தய சந்திராசய சந்திராசய ஆர்பாடய ஆர்பாடய சேதய சேதய சோசய சோசய பலேன பிரகரய பிரகரய சர்வக்ரகான் மாரய மாரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் பரமந்திர பரதந்திர பரயந்திர பரவித்யாபந்தனாய ஆத்மமந்திராத்மதந்திராத்ம வித்யா பிரகடனாய பரவித்யாச்சாதனாய ஆத்மவித்யாஸ்தாபனாய ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் உம் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே மகாபலபராக்கிரமாய மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் ஆவேதயாவேசய ஓம் சரவண பவாய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் சௌ ஐம் சர்வக்ரகான் மம வசீகரணம் குரு குரு. சர்வக்ரகம் சிந்தி சிந்தி சர்வக்ரகம் மோகய மோகய ஆகர்ஷய ஆகர்ஷய ஆவேசய ஆவேசய உச்சாடய உச்சாடய சர்வக்ரகான் மம வசீகரணம் குரு குரு. ஓம் சௌரம் லம் ஏகான்னிகத்வய அன்னிகத்ரய அன்னிக சாதுர்த்திக பஞ்சமச்சர சட்டமச்சர சப்தமச்சர அஷ்டமச்சர நவமச்சர ஆவிஷமச்சர சன்னிபாதச்சர பிரம்மச்சர விஷ்ணுச்சர யக்ஷச்சர சகலச்சர ஹதம் குரு குரு. சமஸ்தச்சரமுச்சாடய உச்சாடய பேதேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் உம் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே துவாதசபுஜாய தக்ஷகானந்தகார்கோடக சங்க மகாசங்க பத்ம மகாபத்ம வாசுகி குளிக மகாகுளிகாதீன் சமஸ்த விஷம் நாசய நாசய உச்சாடய உச்சாடய. ராஜவசியம் பூதவசியம் மஸ்திரவசியம் புருஷவசியம் மிருகசர்ப்பவசியம் சர்வவசீகரணம் குரு குரு. ஜபேன மாம் ரக்ஷ ரக்ஷ. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் க்ளீம் வசீகரணம் குரு குரு. ஓம் சரவண பவ. ஓம் ஐம் ஆகர்ஷயா கர்ஷய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்தம்பய ஸ்தம்பய. ஓம் சரவண பவ. ஓம் சம்மோகய சம்மோகய. ஓம் சரவண பவ. ஓம் ரம்மாரய மாரய. ஓம் சரவண பவ. ஓம் ஐம் லம் உச்சாடய உச்சாடய. ஓம் சரவண பவ. ஓம் ஸ்ரீம் வித்வேஜய வித்வேஜய வாதசித்தஸ்லேஷ்மாதிவ்யாதீன்னாசய நாசய. சர்வசத்ரூன் அனஹன சர்வதுஷ்டான் சந்திராசய சந்திராசய. மம சாதூன் பாலய பாலய. மாம் ரக்ஷ ரக்ஷ. அக்னிமுகம் ஜலமுகம் பாணமுகம் சிம்மமுகம் வியாக்ரமுகம் சர்ப்பமுகம் சேனாமுகம் ஸ்தம்பய ஸ்தம்பய.
பந்தய பந்தய சோதய சோதய மோகய மோகய ஸ்ரீம் பலம் சேதய சேதய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ரீம் ஓம் ஹும் பட் நமஹ. ஓம் நமோ பகவதே மகாபலபராக்கிரமாய கால பைரவ கபால பைரவ குரோத பைரவ உத்தண்ட பைரவ மார்த்தாண்ட பைரவ சம்கார பைரவ சமஸ்த பைரவான் உச்சாடய உச்சாடய பந்தய பந்தய ஜபேன பிரகரய பிரகரய. ஓம் ஸ்ரீம் த்ரோடய த்ரோடய ஓம் நம் தீபய தீபய ஓம் ஈம் சந்தாபய சந்தாபய ஓம் ஸ்ரீம் உன்மத்தய உன்மத்தய ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் ஐம் ஈம் லம் சௌ பாசுபதாஸ்திர நாராயணாஸ்திர சுப்பிரமணியாஸ்திர இந்திராஸ்திர ஆக்னேயாஸ்திர பிரம்மாஸ்திர வாருணாஸ்திர வாயுவ்யாஸ்திர குபேராஸ்திர ஈசானாஸ்திர அந்தகாராஸ்திர கந்தர்வாஸ்திர சுராஸ்திர கருடாஸ்திர சர்ப்பாஸ்திர பர்வதாஸ்திர அஸ்வாஸ்திர கஜாஸ்திர சிம்மாஸ்திர மோகனாஸ்திர பைரவாஸ்திர மாயாஸ்திர சர்வாஸ்திரான்னாதயநாதய பக்ஷய பக்ஷய உச்சாடய உச்சாடய. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ரீம் சித்ரோக ஸ்வேதரோக குஷ்டரோக அபஸ்மாரரோக பக்ஷரோக பகுமூர்த்தரோக பிரேமேக கிரந்திரோக மகோதர ரக்தக்ஷய சர்வரோக ஸ்வேத குஷ்ட பாண்டுரோக அதி சர்வரோக மூத்திர கிருஷ்ண குல்மரோக சர்வரோகாண்ணனஹன உச்சாடய உச்சாடய சர்வரோகாண்ணாதயநாதய. ஓம் லம் சௌ ஹும் பட் நமஹ. மக்ஷிகாமஜகா மத்ககுஜ விபீலிகா மூஜிகா மார்ஜானாஸ்யேன கிருத்ரவாயச துஷ்டபக்திதோஷான்னாதயநாதய துஷ்டஜந்தூன்னாதயநாதய. ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஹ்ரீம் ஈம் நம் லம் சௌ சரவண பவ ஹும் பட் நமஹ. இதி ஸ்ரீமத்குமாரதந்திரே ஹயக்ரீவாகஸ்த்ய சம்வாதே ததிமிதி படலம் நாம ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய பிரசன்னமாலா மந்திரம் சம்பூர்ணம். ரொம்ப அற்புதமானது இது. ரொம்ப பல பேர் அறியாத ஸ்தோத்திரம் இது. இந்த ஸ்தோத்திரமானது ரொம்பவும் விசேஷம். என்னவென்றால், இந்த ஸ்தோத்திரத்தை மனமுருகி நம்முடைய கஷ்டங்களை கூறி முருகப்பெருமானிடம் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை கேட்டாலே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க முருகப்பெருமான் ஏதாவது ரூபத்தில் வந்து நமக்கு அருள் புரிவான் என்பதாக பல பேர் கூடாக அனுபவித்த ஒரு உண்மை. அதனால் கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனடையட்டும். பல பேர் பயனடைந்து முருகப்பெருமானுடைய அருளை பெறட்டும்னு கூறி நாளைக்கு நம்பி கூட சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரிவா போற்றி.